அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் 79. விழிக்கே அருளுண்ட அபிராமி வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டே மக்கவ் வழிகிடக்க பழிக்கே சுழன்றுவம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவதம் மூடன்ன கூட்டினியே.
அபிராமி வல்லியின் இரு விழிகளில் திருவருள் உள்ளது. அருளை பெற வேத மார்க்க வழி சொல்லப்பட்டு உள்ளது. அவ்வாறான மெய்வழியில் தியானிக்க நெஞ்சம் உள்ளது. இது அன்னையின் அனுகூலம். எல்லாம் இருந்தும் பாவப் பழிச்சொல் செய்தும் அதனிலேயே மூழ்கிய கீழ்மக்களோடு என்ன தொடர்போ? எதுவும் இல்லை, இல்லவே இல்லை.
பாடல் 80. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கோடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கலிக்கின்றவா ஆட்டியவா நடமாட தாமரை ஆரணங்கே.
தேவி, நீ அழகிய தாமரை மலரில் எழுந்தனை, எதற்கும் பொருந்தா என்னை உன் அடியாரில் ஒருவராய் சேர்த்து கொண்டனை. இதனால் கொடிய என்னை பற்றிய வினைகள் எல்லாம் அகற்றினாய். என்பால் அன்பாய் கருணையாய் அருள் புரிந்தாய். உன்னுடைய எழில் திருக்கோலத்தை உள்ளபடியே காட்டினாயே தேவி. எனது விழிகளும் காட்சி கண்ட மனமும் பேரானந்தம் கண்டு மகிழும்.
இவ்வாறெல்லாம் அருள் பாவித்தாய். திருவருள் நாடகம்தான் எத்தனை அதிசயம்!